நான் நதியா. எனக்கு 28 வயசாகுது. 10 வருஷத்துக்கு முன்னுக்கே சர்க்கரை நோயின்னு சொன்னாங்க. என்னால் அந்த சர்க்கரை நோயால் எனக்கு எந்த ஒரு வேலையும் இயல்பாக செய்ய முடியல. அந்த நோயால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆலோபதி மருந்தெல்லாம் எடுத்துக்கொண்டேன். எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. நெட்டில் சர்ச் பண்ணும்போது ஆத்வேத் ayush82 அந்த ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டேன். இப்போ என்னால் இயல்பாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியுது. 400 மில்லியில் இருந்தது 200 மில்லிக்கு இயல்பாயிருச்சு. என்னால் இப்போ ஹாப்பியாக இருக்க முடியுது. எப்பயும் போல் ஜாலியாக ஃபேமிலியை ரன் பண்ண முடியுது. ஆத்வேத் ayush82 டேப்லெட் வெறும் 5 ரூபா தான். அந்த டேப்லெட்டை நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நம்ம முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கணும், நீரிழிவு அந்த சுகரும் குறைஞ்சிடணும், உடல் புத்துணர்ச்சியோடு இருக்கணும்னா இதுக்கு ஒரு புதிய மருந்து வந்திருக்கு. ஆயுஷ் 82ங்கிற ஒரு மருந்து. இது CCRASங்கிற மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தினோட பரிந்துரைக்கப்பட்டது, தரச்சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ள ஒரு மருந்து. இது முழுக்க முழுக்க இயற்கையான மூலிகை தான். மரத்துங்களோட வித்துக்கள், மாமரத்து வித்து, மாமரத்தோட வித்து, பாகற்காய் வித்து, நாவல் கொட்டை, நெல்லி வத்தல், இது போல் துவர்ப்பு சுவை அதிகம் உள்ளது. அந்த இன்சுலின் இயற்கையாக சுரக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டே தயாரிக்கப்பட்டதுனால இது எந்த ஒரு பக்க விளைவும் இருக்காது. தொடர்ந்து எடுக்க எடுக்க உங்களுக்கு அந்த சர்க்கரையின் அளவு குறையிறத நீங்கள் பார்க்கலாம். உடல் புத்துணர்ச்சியோடவும் இருக்கும்.
டயபெட்டிஸ், சக்கரை நோய் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு, கேட்கும் போதும் பயமா இருக்குல்ல, கேட்கறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்குல்ல? ஏன்னா இன்னைக்கு சக்கரை நோய் அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நோயா வளர்ந்துருக்கு. ஃபேக்ட் என்னன்னா, ஒரு காலத்துல பணக்கார நோயின்னு சொல்லப்பட்ட சக்கரை வியாதி இன்னைக்கு அதிகமா எஃபெக்ட் பண்றதே ஏழை மக்களை தான். அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது இப்போ இந்த சக்கரை நோய் இருக்கு. சக்கரை நோய் ஒரு குறைபாடு தான். ஆனா அதனால வர நோய்கள் என்னன்னு பார்க்கலாமா? கண் பார்வையில பிரச்சனை, ரத்த அழுத்தம், கிட்னி ஃபெயிலியர், அது மட்டும் இல்லாம மரணத்துக்கே காரணமா இருக்கிற இதய நோய் வரைக்கும் இந்த சக்கரை வியாதி தான் காரணம். புள்ள இருதய நோய்னா அதுக்கு அப்ப இந்த சக்கரை நோய் தான். இப்போ இந்த ஏழை மக்களை பெருசா எஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் மருந்தும் ட்ரீட்மெண்ட்டும் அதே பெரிய செலவு தான். இதை இப்படியே விட்டா இன்னைக்கு உங்களை பாதிக்கும், நாளைக்கு உங்க தலைமுறையே பாதிக்கும். இப்படிப்பட்ட சக்கரை நோய்க்கு மருந்தே இல்லைங்கிறதான் கசப்பான உண்மை. இந்த சக்கரை வியாதி வந்தா வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சரி, இதுக்கு பத்தியம்னு பார்த்தா இந்த சக்கரை வியாதி சுத்தி ஒரே பயமும் குழப்பமாவே தான் இருக்கு. அப்படின்னா சக்கரை வியாதி வந்தாலே அவ்வளவுதான் பயப்படுறீங்களா? இனி அந்த பயமே வேண்டாம். உங்க கவலைக்கு உண்டான ஒரு எஃபெக்டிவான தீர்வு மத்திய அரசாங்கத்தின் CCRAS research சென்டர்ல 25 வருஷமா ஆராய்ச்சி செய்யப்பட்டு விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் சிறப்பு அனுமதி பெற்ற சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தும் இந்த ayush82 தான்.